மனம் ஒன்றை அறியும் பொழுது அதை விஷய ஞானம் என்று அழைக்கிறோம். இதயம் ஒன்றை அறியும் பொழுது அதை அன்பு, காதல் என்று அழைக்கிறோம். உங்கள் உயிர்த்தன்மை ஒன்றை அறியும் பொழுது அதை தியானம் என்று அழைக்கிறோம். கேள்விகளில் மிகச்சிறந்தது எது என்றால் நான் யார் என்பதே. இதை நீங்கள் உணர்ந்து கொள்வதற்கு ஒரே வழி, நீங்கள் மிகவும் அமைதியாக, ஜாக்கிரதையாக, விழிப்புணர்வோடு உங்கள் எண்ணங்களை சாட்சியாக நின்று உற்று கவனிக்க வேண்டும். அப்பொழுது எண்ணங்கள் மறைய ஆரம்பிக்கும். ஒரு நாள் எல்லா எண்ணங்களும் மறைந்து ஒரு சிறு எண்ணம் கூட இருக்காது. காலம் நிற்பது போல் எண்ணங்களும் நின்று போய்விடும். திடீரென்று தூக்கத்திலிருந்து, நீண்ட கனவிலிருந்து விழித்து எழுவீர்கள். அப்பொழுது நீங்கள் உண்மையிலேயே யார் என்பதை உணர்வீர்கள். ஒரே ஒரு கதவுதான் உங்களுக்கு உதவியாக இருக்கும். அந்த கதவு உங்கள் உள்ளேயே இருக்கிறது. உங்கள் உள்ளே ஒரே தாவலாகச் செல்லுங்கள். அப்பொழுது இப்பிரபஞ்சத்தோடு ஐக்கியமாகி விடுவீர்கள். அந்த கணத்தில் நீங்கள் முழுமையாக இந்த பிரபஞ்ச உயிர்த்தன்மையோடு ஒன்றாக கலந்திருப்பதை உணர்வீர்கள்.
அப்பொழுது நீங்கள் ஒரு காலும் தனிமையை உணர மாட்டீர்கள். தனிமையை உணர்வதற்கு உங்களைத் தவிர வேறு யார் உங்கள் உள்ளே இருக்கிறார்கள்? நீங்கள்தான் பலவித கோணங்களில் உங்களால் முடிந்த பல பரிமாணங்களில் விரிந்து பரந்து செல்கிறீர்கள். நீங்கள் மரத்தில் பூக்கும் மலராக, நகரும் வெண்மேகமாக, கடலில், ஆற்றில், விலங்கு மற்றும் ஏனைய மனிதர்களில் கலந்து இருக்கிறீர்கள். உங்களுடையது என்று எத்தனை எண்ணங்கள் உள்ளன என்று எண்ணிப் பாருங்கள். கிட்டத்தட்ட எல்லாமே வெளியிலிருந்து வந்தவைதான். உங்களால் கடன் வாங்கப்பட்டவைதான். மேலும் உங்கள் மேல் திணிக்கப்பட்டவை அல்லது நீங்களே முட்டாள்தனமாக திணித்து கொண்டவைதான். அவைகளில் உள்ளதில் உங்களுடையது என்று ஒன்றுமே இருக்காது. நன்றாக ஆராய்ந்து பாருங்கள். ஒன்றை நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். அதாவது, உண்மையிலேயே நீங்களாக அனுபவப்பட்டு அறிந்தவைதான் மதிப்பு மிக்கது. அதை மற்றது போல் நீங்கள் தொலைக்க முடியாது, அகற்ற முடியாது. தொலையக்கூடியதும் நீங்கள் அதன் மேல் பற்று பாசத்துடன் இருப்பதும் மதிப்பு இல்லாதது. அது எந்நேரமும் உங்களை விட்டு அகன்றுவிடும். நீங்கள் உங்கள் அனுபவ ரீதியாக அறிதலே உண்மையில் உங்களுடையது. உங்களுடைய மனம் எப்பொழுதும் ஏன், எதற்கு என்ற கேள்வியை கேட்ட வண்ணமாகவே இருக்கும். எதற்காக என்ற கேள்விக்கு எப்பொழுது விடை கிடைக்கவில்லையோ அப்பொழுது அந்த கேள்வியின் முக்கியத்துவம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைகிறது. பிறகு மதிப்பே இல்லாமல் மறைந்து விடுகிறது. அன்புக்கு ஏது மதிப்பு? எப்படி அதன் மதிப்பை எடை போடுவீர்கள்? அது உங்களை எங்கே அழைத்துச் செல்லும்? அதனால் நீங்கள் அடையப்போகும் ஆதாயம் என்ன? நீங்கள் அதனால் சொர்க்கத்தை அல்லது சுகபோக வாழ்வை அடைய முடியுமா? மீண்டும் சொல்கிறேன், இலக்கு என்று ஒன்று இல்லாமல், அர்த்தம் என்று ஒன்று இல்லாமல், உங்களை எந்த முடிவுக்கும் அழைத்துச் செல்லாமல், அதனால் நீங்கள் எந்த பயனையும் அடையாமல், எவைகளெல்லாம் உயிர் துடிப்போடு இயங்குகிறதோ அவைகளெல்லாம் அழகு நிரம்பியவைகள், ஆனந்தமயமானவைகள். வேறு விதமாகச் சொன்னால், வாழுதல் என்பதன் முக்கியத்துவம் அதன் உள்ளேயே இருக்கிறது.
வாழ்வை மதியுங்கள், அன்பு செலுத்துங்கள். வாழ்வை விட புனிதமானது வேறு எதுவும் இல்லை. அதைவிட தெய்வீகமானது வேறு எதுவும் கிடையாது.